மக்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வணக்கம். நம்மளோட போட்டு பார்த்தீங்கன்னா கடலில் வந்து 6 நாள் தங்கி மீன் பிடிச்சிட்டு நேற்று நைட்டு வந்து வந்திருந்தாங்க. ஸோ இன்னும் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம போட்டில் வந்து என்னென்ன மீன்கள்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம போட்டோட ஸ்டோர் ரூம்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதான் நம்ம போட்டோட ஸ்டோர் ரூமு. அடப்பாய்களா, இறங்குற இடத்துல பார்த்தீங்கன்னா மீன்களை வந்து பிடிச்சி வச்சுருக்காங்க, போட்டு வச்சுருக்காங்க. ஸோ என்னென்ன மீன்லாம் இருக்குன்னு பார்த்துருவோம். இங்கே பாருங்க, இது ஆக்சுவலாக இறங்குற வழி. இதுலேயே பார்த்தீங்கன்னா மீனை போட்டு வச்சுருக்காங்க. எனக்கு காலை இது என்ன மீனுன்னு பாருங்க ஃபஸ்ட்டு, தெரியுதா? இதெல்லாமே வந்து சின்ன கொழுவாழை மீனுங்க. இந்த மீன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து நிறைய எடுப்பாங்க. அதுக்காக தான் இந்த மீனையும் பார்த்தீங்கன்னா ஏலத்தில் வந்து நல்லா ரேட்டு வந்து எடுப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு பாக்ஸு வந்து 800லேருந்து 1000 ரூபாய் போகும். அதாவது இந்த மாதிரி ஒரு பாக்ஸு நல்ல ரேட்டுக்கு போகும். ஆனால் நமக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் கிடச்சிருக்கு. பார்த்தியா? அடுத்து இங்கே பாருங்க. ஃபஸ்ட் நம்ம ஸ்டோர் ரூம் உங்களுக்கு நல்லா க்ளீனாக காட்டுறேன் பாருங்க. புரியுதா? ஆல்ரெடி நீங்கள் வேறு வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இதோட மீனோட உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, கிளாத்தி கிளாத்தி எங்கே கட்டுது. இதை எதுக்கு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கான்னு தெரியல, வேஸ்ட் மீன். சரி ஓகே, நல்ல மீன்கள்லாம் உங்களுக்கு காட்டி தரேன் இப்போ. பாருங்க, இதில் வந்து நிறைய நல்ல மீன்கள் இருக்குது. இன்னும் ஒரு சிறகு மாதிரி தெரியுதுல, இது வந்து திருக்கை மீனோடது, உள்ள கிடக்கு அடியில். அதை வந்து இப்போ நமக்கு எடுக்க முடியாது. அங்கே பாருங்க, சிறகு அங்கே இருக்குது, வாழை பாருங்க இங்கே இருக்குது. அப்போ எவ்வளோ பெருசாக இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இப்போ அதை கிண்டணும் அப்படின்னா டேமேஜ் ஆயிரும். நாளை காலைல நம்ம வந்து மீன் கொடுக்க போகிறோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாக வந்து எல்லாத்தையும் கிளியர் பண்ணி எடுப்போம். இப்போ இருக்க மீன்களை வந்து மேலே காட்டுதாரு. இங்கே பாருங்க, இந்த மீனோட பேர் வந்து மாமியா பாறை. நான் உங்கள் மீனவன் அண்ணன் கூட இந்த நீயா நானா நிகழ்ச்சியில் போய் இந்த மீனை பற்றி ரொம்ப பெருமையாக பேசியிருப்பாப்புல. அந்த மீன் இந்த கிடக்கு பார்த்தீங்களா. இது வந்து கலவா அப்படின்னு சொல்லுவாங்க. பிரியாணி பண்ணுறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இங்கேயும் ஒரு கலவா கிடக்கு. இதுவும் மாமியா பாறை மீன் தான். இதே பார்த்துக்கோங்க, தெரியுதுல. மாமியா பாறை மீன் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், வேற லெவலில். அப்புறம் உள்ளே வந்து ஒரு பெரிய கலவை மீன் இதுக்குள்ளே கிடக்கு. அதை வந்து ஒரு பலவை இருந்தால் காட்டி தர பார்த்தேன். இது எல்லாத்தையும் இப்போ கிண்டணும், அதான் பிரச்சனை. அப்புறம் இந்த பாக்ஸில் பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன மீன்கள் நிறைய கிடக்கு, தெரியுதா? இதை வந்து கூலி மீன் அப்படின்லாம் சொல்லுவோம். டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். கிடைச்சது அப்படின்னா தயவு செஞ்சு மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுங்க. நிறைய நல்ல நல்ல மீன்கள் பார்த்தீங்கன்னா ரேட் வந்து ரொம்ப கம்மியாக போகுது. ஆனால் மக்கள் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்கு வந்து அந்த மீன்களை பற்றி அதிகமாக தெரிகிறது இல்லை. அதனாலே பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல மீன்கள், அதாவது சூப்பர் மீன்கள் சாப்பிட்றதுக்கு அதோட ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மட்டமாக போகுது. எதுக்குன்னா அந்த மீன்கள்லாம் வந்து மார்க்கெட்டுக்கு போக மாட்டேங்குது. மார்க்கெட்டில் கொண்டு வச்சாங்கன்னா மக்களுக்கு வந்து அந்த மீன்களை பற்றி தெரியல. அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் இதை சொல்கிறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ நல்ல மீன்லாம் இருக்குன்னு பாருங்கள்.
இந்த கிளாத்தி வந்து சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மீன் வந்து நல்லா தோலை உரித்து அழகாக வந்து கறியெல்லாம் வச்சு சூப்பராக இருக்கும். அப்புறம் ஒரு படம்பு கிடக்கு இங்கே. இங்கே பாரு, தெரியுதா எப்படி இருக்குன்னு? சூப்பராக இருக்குல்ல? இதுவும் நல்லாயிருக்கும். அப்புறம் பாருங்கள் கண்ண மீன், இந்த சோப்பு கண்ண மீன், நம்ம இடத்துல இப்போ கண்ண மீன் சொல்லுவாங்க. பாரு, ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்லையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு மீனை வந்து பிரித்து பிரித்து வந்து போட்டு வச்சிருக்கோம். இந்த கம்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த திருச்சல் மீன் இருக்குது. இந்த கம்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கிளாத்தி மீன் இருக்குது. இந்த கம்பார்ட்மெண்ட்லையும் பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட மீன்கள் மிக்சிங்கில் இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த சங்கரா மீன்களை நீங்கள் சொல்லுவோம்ல, அந்த மீன் வந்து நிறைய கிடக்கு. பாரு காமிச்சு தரேன், பார்த்தீங்களா? சங்கரா, ரோமியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மிக்ஸ் ஆகி கிடக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து ரோமியோ, சரியா? இந்த ரோமியோ மீன்கள் பார்த்தீங்கன்னா நல்ல விலை இருக்கும். மேக்ஸிமம் வந்து ஹோட்டல்ஸ் வந்து போகக்கூடிய மீனாகும். அதுக்கப்புறம் எங்கே பார்த்தீங்கன்னா நம்ம போட்டோட பிரிட்ஜும் இதுதான். அதனால் இங்கேயும் அந்த மீன்கள் கிடக்கு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த ரோமியோ, சங்கரா அந்த மாதிரிப்பட்ட மீன்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே மிக்சிங்கில் வந்து கிடக்கு. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கோழிக்கு தீவனம் அப்படி அந்த மீன்கள் வந்து இருக்குது. இதை வந்து வாழம் அப்படின்லாம் சொல்லுவோம்ல, அந்த மீன் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டோரில் இன்னைக்குள்ள இப்போ பிடிச்ச அந்த மீன்களோட நிலவரம். அதுவாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கனவையெல்லாம் கிடக்கு. ஆனால் பாக்ஸில் மேலே போட்டிருக்கனால நமக்கு வந்து பார்க்க முடியல. நாளைக்கு மீன் விற்கும்போது பார்த்தீங்கன்னா அதை வந்து அடுத்த வீடியோ நான் போடுறேன், இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் எல்லாம் தெரியும். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டில் கால் தட்டி கொஞ்சம் ஸ்லிப் ஆகிட்டேன். நிலவரம் பார்த்துக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ இத்துடன் நிறைவு பெறுகிறது. வேறு ஏதாவது உங்களுக்கு கேட்கணும் ப்ரோ இந்த மீன் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னா அதை நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இந்த மீன் வந்து எத்தனை லட்சத்துக்கு போக போகுதுன்னு எனக்கு இப்போவே தெரியல. நமக்கு போட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 2300 டீசல் வந்து போயிருக்கு. நம்ம 6 நாள் கடலில் கடந்திருக்கோம். ஒரு 6 லட்ச ரூபாய் நம்ம மீன் விற்றா தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ப்ராஃபிட் வந்து ஏர்ன் பண்ண முடியும். அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் எவ்வளோ போச்சு அப்படின்னு. இந்த வீடியோ இத்துடன் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.